ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னொரு கமெண்ட்ஸ் வந்திருக்கு பாருங்க நம்மளோட ஷாப் வீடியோவில். அப்படியே உன்னோட கடை வந்து ஃபயர் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தியமாக அந்த மாதிரிலாம் ஆகவே செய்யாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் எல்லாம் வந்து எங்கள் அப்பையும் பாட்டையும் பூட்டையும் சேர்த்து வச்ச சொத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் வரல, சரியா? நாங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து தான் நாங்கள் வந்திருக்கோம், சரியா? அதனால் கடவுள் எங்கள் மேலே ரொம்ப கரிசனை காட்டுவாருங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே உடனே என்ன செஞ்சிடறாது, நடந்துடுறாது. நீங்கள் வேணால் பாருங்களேன், நான் சீக்கிரத்தில் ரெண்டாவது பிரான்ச்சு இன்னும் பெரிய லெவலில் நான் ஓப்பன் பண்ணுவேன். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் தெரியுமா, ஒவ்வொருத்தங்களோட வயித்தெரிச்சலில் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அவங்க கெட்டு போக மாட்டாங்க, ஓகேவா? இது நான் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 பேர் என்னை எதிர்க்கலாங்க, ஆனால் எனக்காக வேண்ட ஒரு மனம், ஓகேவா? ஆனால் எனக்கு ஒரு மனம் இல்லைங்க, லட்சக்கணக்கான மனங்களை நான் சம்பாதிச்சிருக்கேன், ஓகேவா? அவங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்கில் உங்களோட இந்த மாதிரியான சில்லறைகள் எல்லாத்தையும் பொடி பொடியாக ஆக்கக்கூடிய வல்லமை அவங்களோட வேண்டுதலுக்கு உண்டு, ஓகேவா? ஸோ அவங்களோட வேண்டுதல் படியும் அவங்களோட விருப்பப்படியும் அவங்களோட பிளெஸ்ஸிங்கோடவும் நான் என்ன பண்ணுவேன், சீக்கிரம் இன்னொரு கடை அடுத்த ஸ்டெப்புக்கு நான் ஓப்பன் பண்ணுவேன். அப்போவும் நீங்கள் இதே மாதிரி கமெண்ட்ஸ் போட்டுட்டு அதே இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.